நம்ம ஊர்ல ஒன்று சொல்லுவாங்க, நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு நாதாரித்தனத்துக்கு நாசுக்கு தேவை அப்படின்னா அப்பதான் மாட்டிக்கவும் மாட்டோம். அப்படி இங்க ஒரு பதினஞ்சு பேர் நாதாரித்தனம் பண்ணி நாசுக்கா இல்லாம மாட்டின கதையை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு யூகேல நடந்த ஒரு ரயில் கொள்ளை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு காலத்துல யூகேவே பார்த்தோம் அப்படின்னா திருப்பி போற அளவுக்கு மிகப்பெரிய ஹைஸ்டா இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. என்னதான் இது மிகப்பெரிய ஹைஸ்ட் பிளான் போட்டு நல்லா பண்ணியிருந்தாலும் கூட அவங்க பண்ண சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள கொண்டு போய் காட்டியும் கொடுத்திருந்தது. இதனால ஒவ்வொருத்தருக்கும் முப்பது வருட சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருந்தாங்க. அதுல ஒருத்தர் தப்பிச்சும் போயிருந்தாரு. பின்னர் அவரையும் பிடிச்சி ஜெயில போட்டு அவர் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாசம் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இறந்தும் போயிருக்காரு. அப்படி என்ன இவங்க தப்பு பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம எதனால இவங்க மாட்டினாங்க, இதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. ஒரு யூகேவையே திருப்பி போடக்கூடிய இந்த ஒரு ஹைஸ்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நம்ம ஸ்காட்லாண்டுக்கு போக போறோம். ஏன்னா ஸ்காட்லாந்துல இருந்தா இந்த ஒரு சம்பவம் உருவாகிறதுக்கான ஸ்டார்டிங்கே ஆயிருக்குன்னு சொல்லணும். வழக்கம் போல கிளாஸ்கோல இருந்து லண்டனுக்கு ஒரு ட்ரெயின் ஆனது போகுமா. இந்த ஒரு ட்ரெயின்ல தான் பார்த்தோம் அப்படின்னா ஸ்காட்லாந்துல இருந்து லண்டனுக்கு போகக்கூடிய கடிதமா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் பேங்குகளுக்கு அனுப்பக்கூடிய பணமா இருந்தாலும் சரி, செக்கா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ராயல் மெயில் ட்ரெயினை பயன்படுத்தி அனுப்பப்படும். எதனால இந்த ஒரு ராயல் மெயில் ட்ரெயின்ல இது எல்லாமே அனுப்புறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு ராயல் மெயில் ட்ரெயின் மட்டும்தான் ரொம்பவுமே சீக்கிரட்டா இருக்குமா அந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாம ஹை செக்யூரிட்டியில இந்த ஒரு ட்ரெயின் இயங்கும்னு சொல்லப்படுது. ஒரு பெட்டி ஃபுல்லாம்னா பணம், நகை எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பேங்க்குக்கு சொந்தமானது இருக்குமா. இன்னும் சில இதுகளில் பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் லெட்டர்ஸ் அது மாதிரியான லெட்டர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பாக்ஸ்ல கொண்டு செல்லப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி இது மாதந்தோறும் வாரந்தோறும் பார்த்தோம் அப்படின்னா வருஷ கணக்குல போய்கிட்டு இருந்தது. அப்பெல்லாம் ஒரு பிரச்சனை ஏற்படலை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஏற்பட்ட ஒரு பெரிய சிக்கல் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட யூகேவையே உலுக்கிருச்சுன்னு தான் சொல்லணும் அந்த ஒரு சம்பவம். எப்படிப்பா அதுதான் எந்த தகவலுமே வெளியே தெரியாது, இந்த ஒரு தகவல் மட்டும் எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு காரணம் கிளாஸ்கோல இருந்த ஒரு ஸ்லீப்பர் செல். ஒரு ஸ்லீப்பர் செல் அப்படின்னா ஒரு பெயர் தெரியாத நபர் ஒருத்தர், அதாவது அங்க உள்ள வேலை பார்க்குற ஒருத்தர் என்ன பண்றாரு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு கன்சைன்மெண்ட் போது இந்த ஒரு கன்சைன்மெண்ட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய யூஸ்டு லண்டன் பவுண்ட்ஸ் எல்லாம் உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் கொள்ளையர்கள் கூட்டத்துக்கு சொல்லப்படுது. இப்படி கொள்ளையர்கள் கூட்டத்துக்கு சொல்லப்பட்ட உடனே இந்த கொள்ளையர்கள் கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னா பதினஞ்சு பேர் கொண்ட குழு இது எப்படி நம்ம லூட் பண்ணலாம் அப்படின்ற பிளானிங்க்கு இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பிளானிங்க்கு இறங்க ஆரம்பிச்சு கச்சிதமா பிளானும் பண்றாங்க. எப்படி இந்த ட்ரெயினை நிறுத்தலாம், எப்படி நம்ம லூட் பண்ணலாம், எப்படி போலீஸ்க்கு இது தெரியக்கூடாம பண்ணணும், செக்யூரிட்டி எப்படி நம்ம பிரீச் பண்ணணும், இது மாதிரியான நிறைய பிளான்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க யோசிச்சு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிளானுக்கு எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண தேர்ந்தெடுத்த நாள் எது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. எதனால இந்த எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இந்த கொள்ளையர் கூட்டத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஏன்னா அந்த ஒரு நாள்ல தான் மிகப்பெரிய கன்சைன்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா கிளாஸ்கோல இருந்து லண்டனுக்கு வரக்கூடிய தகவல் உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கு. அப்படி அந்த கன்சைன்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் யூகே பவுண்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ட்ரெயின்ல கன்சைன்மெண்ட்டா கொண்டு வரப்படுது. இந்த பவுண்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி யூஸ்டு பவுண்ட்ஸ். எப்படி நம்ம ஊர்ல பணம் வந்து பழசாயிருச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ண முடியாத நிலைக்கு இருந்ததுன்னா அதை பேங்க்குக்கு கொடுப்போம். அந்த பேங்க் அதை என்ன பண்ணுவாங்க, பெருசா டம்ப் பண்ணி அதை கொண்டு போய் ரிசர்வ் பேங்க்ல கொடுத்து அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அமௌண்ட் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரியான ப்ராசஸ்க்கு தான் பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் இந்த பணமானது கொண்டு செலுத்தப்படுது ஸ்காட்லாண்ட்ல இருந்து லண்டனுக்கு. இப்படி கொண்டு செல்லப்படுற கன்சைன்மெண்டோட தகவல் தான் பார்த்தோம் அப்படின்னா அங்க வேலை பார்க்குற ஸ்லீப்பர் செல்லால இந்த ஒரு கொள்ளை கூட்டத்துக்கும் தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. பின்னர் இவங்க பிளானும் பண்ணிட்டாங்க. சொன்ன மாதிரி ட்ரெயினும் அங்கிருந்து கிளம்பிருச்சு. இந்த கொள்ளை கூட்டத்தை லீட் பண்ணி போறோட தலைவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பேரு ப்ரூஸ் ரெனால்டுன்னு சொல்லப்படுது. இவர் தான் அந்த பதினஞ்சு பேரோட கொள்ளை கூட்டத்தோட தலைவராக இருந்தாரு. இவங்க பிளான் பண்ண டைம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விடிய கால மூணு மணி. ஊருக்கு அவுட்டர்ல வச்சு தான் இந்த ஒரு ஹைஸ்டை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இப்ப ஹைஸ்டுக்கு பிளான் பண்ண இடத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பக்கிங்ஹாம் சரைன்ல இருக்கக்கூடிய லீட் பேர்ன்ற ஒரு ஏரியால தான் பார்த்தோம் அப்படின்னா அதை நிறுத்தி இதை லூட் பண்ணணும்னு பிளான் பண்றாங்க. இதுக்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ட்ரெயின் வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த ஒரு கொள்ளை கூட்டம், அதாவது இந்த பதினஞ்சு பேர், இந்த பதினஞ்சு பேர் கொள்ளை கூட்டம் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய சிக்னலை கொஞ்சமா தகர்த்து எடுத்து என்ன பண்றாங்கன்னா சிக்னலை மாத்துறாங்க. ட்ரெயின் வந்து இங்க நிக்கக்கூடிய சிக்னலை அவங்க மாத்துறாங்க. ஆல்ரெடி கிரீன்ல தான் இருந்திருக்கு. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா கிரீன்ல இருந்தா ட்ரெயின் போயிருன்ட்டு அந்த கிரீனை காலி பண்ணிட்டு ரெட் எரியற மாதிரி பிளான் பண்றாங்க. அவங்க பிளான் பண்ண மாதிரி ரெட்டு எரியுது. கரெக்டா கிட்டத்தட்ட மூணு மணிக்கு அந்த ஒரு ராயல் மெயில் ட்ரெயின் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஏரியாவை ரீச் பண்ணுது. இந்த ஒரு ஏரியா கிட்ட வரும்போது அந்த டிரைவர் என்னத்தை பாக்குறாரு அப்படின்னா தூரத்துல ரெட் லைட் எரியறத பாக்குறாரு. ஓ, உடனே சிக்னல் ஏதோ கொடுத்துட்டாங்க போல, அப்ப நம்ம இந்த இடத்துல இருந்து கிராஸ் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல நம்ம ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவரும் அந்த இடத்துல ட்ரெயினை நிறுத்துறாரு. இப்படி ட்ரெயினை நிறுத்துறோடனே ட்ரெயினை நோக்கி கொஞ்சம் பேர் அப்ரோச் பண்றாங்க. ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட அப்ரோச் பண்றாங்க. அப்ரோச் பண்ணும்போது இவர் என்ன பண்றாங்க, என்னைக்குன்னு பார்த்து இவ்வளவு பேர் நம்மளை அப்ரோச் பண்றாங்களே என்னன்ட்டு ஒரு பயத்திலேயே அவர் உட்கார்ந்து இருக்காரு. இவர் பயந்தது என்னவோ சரிதான். அந்த பதினஞ்சு பேரும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ட்ரெயினை லூட் பண்ண தான் வந்திருக்காங்க. இந்த நின்றுகிட்டு இருந்த ட்ரெயின்ல இந்த பதினஞ்சு பேர் ஏறி இந்த டிரைவரான ஜாக் மில்ஸா பார்த்தோம் அப்படின்னா கையில இருந்து இரும்பு ராடால அவங்கள தாக்குறாங்க. அப்படி இரும்பு ராடால தாக்குன உடனே அவர் அப்படியே மயங்கி விழுகிறாரு. மயங்கி விழுந்துறதுக்கு அப்புறமா இவங்களுக்கு சொன்ன மாதிரியான அந்த கன்சைன்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ஜினுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஹை வேல்யூ பேக்கேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு கோச்சில் தான் பார்த்தோம் அப்படின்னா இது இருத்து வைக்கப்படுது. குறிப்பா இந்த ஹை வேல்யூ பேக்கேஜ் கோச் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே இன்ஜின்ல இருந்து அடுத்த பெட்டியா இருக்குன்னு சொல்லப்படுது. எதனால அப்படின்னா இதுல கொண்டு போற பொருள் அவ்வளவு வேல்யூவா இருக்கிறனால இன்ஜினுக்கு பின்னாடி தான் இது இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த ஒரு தகவல் அவங்களுக்கும் போயிருக்கு. உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ட்ரெயினை நிறுத்திட்டு ட்ரெயின் இன்ஜினுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹை வேல்யூ பேக்கேஜ் கோச்சை பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினோடய சேர்ந்து இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. இதற்கு அப்புறமா இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கோச்சஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க கட் பண்ணி விடுறாங்க. இப்படி கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா இந்த ஒரு ஹை வேல்யூ பேக்கேஜ் இருக்கக்கூடிய கோச்சை மட்டும் இன்ஜின் கூட கனெக்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் நகர்த்தி கொண்டு போயிடலாம்னு பிளான் பண்றாங்க. எப்ப அதான் டிரைவர் அடிச்சு போட்டாங்க, எப்படிப்பா நகர்த்தி கொண்டு போனாங்க, ட்ரெயினை தள்ளினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் அவங்க அப்பயே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு எக்ஸ் ட்ரெயின் ஓட்டக்கூடிய ஒரு டிரைவரையும் கூட்டி வந்திருக்காங்க. இப்போ இந்த எக்ஸ் டிரைவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே அந்த கன்சைன்மெண்ட்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எஸ்கேப் ஆகலாம்னு பிளான் பண்ணும்போது அங்கனக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வருது. என்ன அப்படின்னா, அந்த ஒரு டிரைவர் டீசல் லோக்கோமோட்டிவை ஓட்டினதே கிடையாது. அதாவது டீசல்ல இயங்கக்கூடிய ட்ரெயின் இன்ஜினை அவர் ஓட்டுனது கிடையாது. என்னடாடி ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டதுக்கு அப்புறம் ஓட்ட தெரியல சொல்ற அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியில தான் எல்லாரும் இருந்தாங்க. பின்னர் அங்க இருந்தவங்க சமயோஜிதமா யோசிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப அடிச்சு போடப்பட்டிருந்த அந்த வில்ல கூப்பிடுறாங்க. வில்ல கூப்பிட்டு இந்த ட்ரெயினை கொஞ்சம் மைல் ஓட்டிட்டு கொடு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அவரும் அடிபட்டதோட அவரோட சுயநலவு கம்மியான நிலையில கூட அந்த ட்ரெயினை ஓட்டுறாரு. இப்படி ஓட்டி இவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் பிளேஸ் செட் பண்ணிருக்காங்க. அந்த டார்கெட் பிளேஸோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிடிகோ பிரிட்ஜ் அப்படின்ற ஏரியா கிட்ட தான் அவங்க டார்கெட் பண்ணி கொண்டு போறாங்க. இந்த ஏரியா கிட்ட போன உடனே ட்ரெயினை நிறுத்தி வைக்கிறாங்க. இப்படி ட்ரெயினை நிறுத்தினதுக்கு அப்புறமா அந்த ஒரு ஹை வேல்யூ பேக்கேஜில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது பைகள்ல பழைய யூஸ்டு பவுண்ட்ஸ் பார்த்தோம்னா இருந்திருக்கு. இந்த நூத்தி இருபது பைகளையும் பார்த்தோம் அப்படின்னா வெறும் முப்பதே நிமிடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ட்ரக்குக்கு மாத்துறாங்க. அப்படி இந்த ட்ரக்குக்கு மாத்திட்டு அந்த ட்ரக்ல இருந்து அங்க இருந்து தப்பிச்சும் போறாங்க. ஒரு நிமிஷம் இரு, இது ஹை செக்யூரிட்டி இருக்க ட்ரெயின்னு சொன்னா உள்ள யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா இந்த ட்ரெயினோட ஷெட்யூல்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா யாருக்குமே தெரியாது லோக்கல் பீப்புளுக்கு. அதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெயினுக்கு எந்தவித ப்ராப்ளமும் வராது. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயினோட அடுத்தடுத்த கோச்சுகள்ல பார்த்தோம் அப்படின்னா போஸ்ட் மாஸ்டர்ஸ் இவங்க எல்லாம் இருப்பாங்க. அதனால இது ரொம்ப செக்யூரா இருக்கும்னு நினைச்சதான் அந்த ஒரு பெட்டிக்கு பார்த்தோம் அப்படின்னா செக்யூரிட்டி போடாமே இருந்திருக்காங்க. இவங்களோட அந்த அதீத நம்பிக்கையால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஹைஸ்டுக்குமே வழிவகுத்திருக்குன்னு சொல்லணும். சரி, இப்ப நம்ம கதைக்கு வரலாம். இந்த ட்ரக்ல கொண்டு போயிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸை விலைக்கு எடுக்கிறாங்க. அப்படி வாடகைக்கு எடுத்து அங்க போய் இவங்க தங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பதினஞ்சு பேரும் அந்த ஃபார்ம் ஹவுஸ்ல போய் தங்கி அங்க இருக்கக்கூடிய அண்டர் கிரவுண்ட்ல அக்சஸ் பண்றாங்க. அக்சஸ் பண்ணி இவங்க லூட் பண்ண யூஸ்டு அந்த பவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பேருக்கு ஏத்த மாதிரி பிரிச்சும் கொடுக்குறாங்க. பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இது எப்படி அவங்க பயன்படுத்தணும், எப்படி இதை லாண்ட்ரி பண்ணணும் அப்படின்ற தகவல் எல்லாம் அங்க டிஸ்கஸ் பண்ணப்படுது. அப்படி இந்த டிஸ்கஷனுக்கு அப்புறமா இந்த கன்சைன்மெண்ட் சக்சஸா கொண்டாடுறதுக்காக அங்க பார்ட்டிகள் நடக்குது. இந்த பார்ட்டியில எப்பயும் போல சரக்கு இறக்கு எல்லாமே ட்ரை பண்றாங்க. ட்ரை பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கேயே கொஞ்ச நாள் ஆனந்தத்துல திளைக்கிறாங்கன்னே சொல்லணும். இப்படி ஒரு பக்கம் ஒரு மக்கள் எல்லாம் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கு. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய மோனோபாலி விளையாடுறாங்க. இந்த மோனோபாலின்றது வேற எதுவும் கிடையாது, நம்ம எல்லாம் எப்படி இந்த பிசினஸ் கேம் ஆடுறோமோ அதே மாதிரியான ஒரு செட்டை கொண்டு வந்தது அந்த ஒரு மோனோபாலி. ஸோ இந்த போதையில அங்க எல்லாருமே மோனோபாலி ஆட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிட்ட இருக்க பணத்தினால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மோனோபாலிக்கு எல்லாமே நம்ம டூப் காயின் யூஸ் பண்ணுவோம், நம்ம கிட்ட தான் ஒரிஜினல் பணம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்குடா டூப் காயின் யூஸ் பண்றீங்கன்ற மாதிரி இவங்க அந்த லூட் பண்ண பணத்தை வச்சே மோனோபோலியும் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கொஞ்ச நாளங்கள் ஆட ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துல சந்தோஷமா இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப நேரம் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இப்படி ரொம்ப நாள் இங்க இருந்தோம் அப்படின்னா போலீஸ் நம்மள ஏதோ துப்பு கொடுக்குறோம்னு அர்த்தம், உடனே இங்க இந்த இடத்த விட்டு எல்லாரும் வேனிஷ் பண்ணி போங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் இந்த இடத்த விட்டு அவங்க அவங்க பிளேஸ்க்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க, இவங்க லூட் பண்ண பணத்தோட பிரிவு எடுத்துக்கிட்டு. இப்படி ஒரு பக்கம் லூட் பண்ணவங்க சந்தோஷமா இருந்தாலும் கூட இன்னொரு பேர் அதிர்ச்சி ஏற்படுது யூகேக்கு. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் பவுண்டானது ஹைஸ்ட் ஆனது வந்து ரொம்பவுமே சாக்கை ஏற்படுத்துது. உடனே ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா இதற்கேற்ற இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும் போது எப்படி இந்த பணம் போச்சு, எந்தெந்த வழியில போச்சு, எப்படி இந்த ஹைஸ்ட் நடந்திருக்கு, இதுக்கான வேலைகளை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிச்சு இன்வெஸ்டிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருந்து அந்த ட்ரெயினை போய் இவங்க பாக்குறாங்க. அந்த இன்ஜின் கொண்டு கலட்டி கொண்டு போன இடத்த கொண்டு போய் பாக்குறாங்க. இப்படி எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி யாரு இதை கடத்துனாங்க அப்படின்ற தகவல் இவங்களுக்கு வராமையே இருந்திருந்திருக்கு. பட் என்னதான் திருடன் திருடுனாலும் கூட அவன் சில தடயங்களை விட்டுட்டு போவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி ஒரு தடயம் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ். இப்படி இந்த ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே குழப்பமா இருக்கு யார் இதை செஞ்சாங்கன்றத. அப்பதான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரேஞ்ச் கால் ஒன்று வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு நியர்பை இருக்கவங்ககிட்ட இருந்து ஒரு கால் ஒன்று ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் அப்நார்மலா இருந்தது இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து போய்கிட்டு இருந்தாங்க, எதனாலன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ரொம்ப நாளா தங்கி இருந்தாங்க, எங்களுக்கு அவங்க மேல சந்தேகமா இருக்கு, உங்களுக்கு இங்க வந்து பாத்தீங்க அதுல அவங்க ஏதாச்சும் துப்பு கிடைக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட ஸ்காட்லாந்து யார்டு போலீசார் என்ன பண்றாங்க, அந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு போறாங்க. அந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கும் போது தான் பார்த்தோம் அப்படின்னா கொத்து கொத்தா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தகவல் கிடைக்குது. இந்த ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் அந்த தீஃப் யூஸ் பண்ண அந்த ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு போறாங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போய் திறந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க பயன்படுத்தின எல்லாத்தையும் அவசரத்திலேயே அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க சாப்பிட்ட தட்டு, அவங்க யூஸ் பண்ண பிரெட்டு, அந்த இது பாட்டில் கீட்டில் எல்லா சமாச்சாரமும் பார்த்தா அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. இந்த சமாச்சாரத்தெல்லாம் செக் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னு இவங்க யாருன்னு கண்டுபிடிக்கப்படுது. ஏண்டா திருடங்க, நீங்க ஒரு க்ளவுஸ் யூஸ் போட்டு நீங்க திருட வேணாமாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. திருடினது என்னமோ ப்ராப்பரா பண்ணிட்டாங்க. இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க கைரேகையெல்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. இவங்களோட கைரேகைகள்லாம் எங்க எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க விளையாண்ட அந்த மோனோபோலி போர்டுல இருந்து எடுக்கப்படுது, இவங்க பயன்படுத்தின பாட்டில இருந்து எடுக்கப்படுது. அப்புறம் இவங்க சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண யுட்டன்சில்ல இருந்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட கை ரேகைகள் எடுக்கப்படுது. அந்த ஒரு காலத்திலேயே கைரேகையை பயன்படுத்தி தீவிச பிடிக்கக்கூடிய மெத்தட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே டெவலப் ஆகி இருந்திருந்திருக்கு. பின்னர் இங்கிருந்து எடுத்த பொருளோட கைரேகையெல்லாம் வச்சு யார் யாருன்ற தகவலை கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதன் மூலியமா பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹைஸ்ல ஈடுபட்ட பதினஞ்சு பேரையும் ஒரு ஒருத்தரா பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்ச நாளா ஒவ்வொருத்தரா சிக்க இந்த ஹைஸ்டோட தலைவனா இருந்த புரூஸ் ரெனால்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருடத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கப்படுறாரு. இப்படி இந்த பதினஞ்சு பேரையும் கொண்டு போய் அங்க கோர்ட்ல நிறுத்துறாங்க. கோர்ட்ல நிறுத்தினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு முப்பது வருஷம் சென்டென்ஸ் ஆனது கொடுக்கப்படுது. பின்னர் இந்த பதினஞ்சு பேரும் ஜெயில கொண்டு போய் அடைச்சு வைக்கப்படுறாங்க. இதுல ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா ரூனி பிக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மட்டும் அந்த ஒரு ஜெயில இருந்து தப்பிச்சு ஓடி போய் பிரேசில்ல போய் வாழ பழகுறாரு. இப்படி இப்படி அவர் பிரேசில்ல போய் அவர் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் கூட அவரோட மெடிக்கேஷனுக்காக திருப்பி இவர் பிரிட்டனுக்கு வராரு, அதாவது யூகேக்கு வராரு. இப்படி யூகேக்கு வரும்போது பார்த்தோம் அப்படின்னா திருப்பி வர பிடிச்சி ஜெயிலையும் போடுறாங்க. இந்த ஒரு ரூனி பிக்கி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி இறந்து போய் இருந்திருக்காரு. எப்படி கொள்ளையடிக்கணும், எந்த இடத்துல கொள்ளையடிக்கணும் பிளான் போட்டு இவங்களுக்கு கொள்ளையடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எவ்வளவு சேஃபா இருக்கணும்ன்றத பெருசாக இவங்க பிளான் பண்ணலாம் தான் நினைக்கிறேன். அதனால தான் இவங்க இவ்வளோ தூரம் கோட்டையும் போய் விட்டுருக்காங்க. சரி, இவங்களை பிடிச்சிட்டாங்க. அந்த ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் பவுண்டை அவங்க எடுத்துட்டாங்களா, போலீஸ் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கனக்குள்ளதான் ஒரு சிக்கலுமே இருந்திருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, அவங்களால வெறும் நாலு லட்சம் பவுண்டுக்கான ஸ்டெர்லிங்கை மட்டும்தான் அவங்களால எடுக்க முடிஞ்சிருக்கு. மித்தம் ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் பார்த்தோம் அப்படின்னா இன்ன வரைக்கும் எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. இவங்க ரெக்கவர் பண்ண அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா திருடினதுல வெறும் பதினஞ்சு சதவீதம் கூட இருக்காதுன்ற மாதிரியான தகவலும் சொல்லப்படுது. இந்த ஒரு பணம் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவும் கண்டுபிடிக்கப்படலை. அந்த பணங்கள் எங்கேயாவது புதைச்சு வைக்கப்பட்டிருக்குமா, இல்லை வேற எங்கேயும் மாத்தி விடப்பட்டிருக்குமா, இல்லை அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் அமௌண்ட்டை இவங்க செலவழிச்சிட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்ன வரைக்குமே இருக்குன்னு தான் சொல்லப்படுது. என்னதான் இந்த பதினஞ்சு பேரை அவங்க பனிஷ் பண்ணி இருந்தாலும் கூட அவங்க இழந்த அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பெருசு, ரெக்கவரே பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். எண்ட் ஆஃப் the story நம்மளுக்கு சொல்லக்கூடிய மாறல் என்ன அப்படின்னா, நாதாரித்தனம் பண்ணாதீங்க. நாதாரித்தனம் பண்ணீங்க அப்படின்னா நாசுக்கா பண்ணுங்க. இதுதான் இந்த ஒரு ஹைஸ்டோட கதை. இது மாதிரி நம்ம நிறைய ஹைஸ்ட் கதைகள்லாம் போட்டிருக்கோம். அதற்கான லிங்கை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், போய் பாருங்க. அதில் மணி லாண்ட்ரி பண்ணவன், அது மட்டும் இல்லாமல் அந்த டிபி கூப்பரோட கதை எல்லாமே இருக்கு உள்ள. அதையும் பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இன்னொரு காணொலியை முடிச்சுக்கலாம். இன்னொரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.